கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, நலமாக இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லா. நபி வாழும் மாமதீனாவிலே இன்று நாம் வீற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லா சும்மா அல்ஹம்துலில்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லிவிட்டு இந்த மண்ணிலிருந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பயணம் மேற்கொள்ள போறோம். ஆமாங்க, மக்காவிலிருந்து நிறைய ஜியாரா வீடியோவை நம்ம சேனல்ல போட்டிருக்கிறோம். மதினாவிலிருந்து ஒரு ஜியாரா வீடியோ கூட போட்டதில்லை. மக்காவினுடைய தாயிஃபை காட்டியிருக்கிறோம், மற்ற மற்ற அனைத்து விஷயங்களையும் காட்டியிருக்கிறோம். நிறைய மேன்மக்கள் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் மதினாவினுடைய ஜியாரா வீடியோவை இன்னைக்கு அப்லோட் பண்றோம் இன்ஷா அல்லாஹ். இதுல என்னென்ன பார்க்க போறோம்னா, உஹது மலை அதனுடைய வரலாறு, மஸ்ஜிதே கிப்லத்தைன் அதனுடைய வரலாறு, மஸ்ஜிதே குபா அதனுடைய வரலாறு, அகழ்போர் நடந்த மஸ்ஜித் பள்ளிவாசல் கந்தக் யுத்தம் அதனுடைய வரலாறு, இது அத்தனையும் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதனால எந்த இடத்துலையும் வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இதுல வரலாற்று குறிப்புகள் எல்லாம் சொல்ல போறோம். போலாமா வீடியோக்குள்ள?
மதீனா வந்து வந்த புதுசில் இங்கேருந்து தான் ஆரம்பம் ஆரம்பமாச்சு. அதாவது போருக்காக இருந்தாலும் சரி, எதுனாலும் சரி, அப்படியே வச்சுருக்காங்க, அப்படியே வச்சுருக்காங்க கல் பள்ளி.
அப்படியே இந்த வச்சிருக்காங்க. மாஷா அல்லாஹ்.
இதான் ம மதீனாவோட வந்து ஸ்டார்டிங்.
இதுதான் அந்த உஹது மலையினுடைய முழு பரப்பளவு. சவுதி அரேபியாவின் மதீனா நகருக்கு வடக்கே அமைந்துள்ள ஒரு மலையின் பெயர் தான் உஹது மலை. வரலாற்றில் உஹது மலைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. இந்த மலையோட உயரம் வந்து ஆயிரத்தி எழுபத்தி ஏழு மீட்டர். கிபி அறுநூத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் பத்தொன்பதாம் தேதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவங்களுடைய படைக்கும் குறைஷி படையினருக்கும் இடையே உஹது போர் இந்த மலையில வச்சு தான் நடந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊருக்கு போயிட்டு திரும்பும்போது இந்த மலையை பார்த்த உடனே நிம்மதி ஆயிடுவாங்க. இஸ்லாத்துல இந்த உஹது மலைக்கு ஒரு மிக முக்கியமாக நினைவு சின்னமாக இந்த உஹது மலையை கருதுனாங்க.
அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் நம்ம இப்போ வந்திருக்கிற ஒரு மிக முக்கியமான இடம் அப்படின்னு சொல்கிறது ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்நாளில் நிறைய மலைகளை குறிப்பிட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு உஹது மலை அளவு நன்மை வேணுமா, உஹது மலை அளவு நன்மை உங்களுக்கு வேண்டுமா அப்படின்னு நிறைய இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படி பாட்ட உஹது மலையில் தான் நம்ம நிற்கிறோம். உஹது மலைங்கிறது இது மட்டும் கிடையாது, இது ஃபுல்லாக தொடர்ச்சியாக இருக்கிறது தான் உஹது மலை. இது ஃபுல்லாகவே உஹது மலை தான். ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் ஹிஜ்ரத்துக்கு பிறகு ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு பத்ர் யுத்தம் நடந்துச்சு. அதற்கு அடுத்த வருடமே பத்ர் யுத்தத்தில் குறைஷியர்கள் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சாங்க, நிறைய பேர் கொல்லப்பட்டாங்க. அதற்கு பழி தீர்க்கிற மாதிரி அபு சுஃபியான் அவர்கள் தலைமையில் நடத்தப்பட்ட ஒரு போர் தான் இந்த உஹது போர். இந்த உஹது போரில் முதல்ல இஸ்லாமியர்களுக்கு வெற்றி கிடச்சிச்சு. பிறகு இஸ்லாமியர்கள் கொஞ்சம் பின்தங்கி இருந்தாங்க. அதன் பிறகு இஸ்லாமியர்களுக்கு திரும்ப வெற்றி கிடச்சிச்சு. அப்போ சமாதானமாக போய் பிரிஞ்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு உஹது யுத்தம். இந்த உஹது யுத்தத்தை இஸ்லாமிய வரலாற்றில் எந்த ஒரு முஃமினீன்களும் மறக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா இந்த யுத்தத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல்லு வந்து ஷஹீதாக்கப்பட்டுச்சு. இந்த யுத்தத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆயிட்டாங்கன்னு வதந்தி பரவப்பட்டுச்சு. இந்த யுத்தத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தை அவர்கள் கொல்லப்பட்டாங்க. அவ ஹம்சா ரதியல்லாஹு அவர்கள், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தூணா இருந்த ஹம்சா ரதியல்லாஹு, உமர் ரதியல்லாஹு அவங்க மாதிரி வீரம் கொண்ட ஹம்சா ரதியல்லாஹு அவர்கள் இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த யுத்தத்தில் தான் முஸ்அப் இப்னு உமைர் ரதியல்லாஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அவங்க நீங்க மக்கால இருக்கும்போது, மக்கால அவங்களுடைய வாழ்க்கையை கழிக்கும் போது, தீனுல் இஸ்லாத்தை சொல்லும் போது, நபித்துவம் கொடுத்த பிறகு அவர்களுக்கு நிறைய எதிர்ப்பு வந்துச்சு. அந்த சமயத்துல வணிகமா வந்தவங்க இந்த யஸ்ரிப், யஸ்ரிப்னா மதீனாவாசிகள். அந்த மதீனாவாசிகள்ட்ட ரெண்டு சஹாபி அனுப்புனாங்க. அதுல ஒரு சஹாபி தான் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள். இவங்க தான் மதீனாவுக்கு வரும்போது எப்படியான நிலைமை இருந்துச்சு, போய் வீதியில போய் மரங்கள்ல மே மேடுகள்ல மலைகள்ல ஏறி நின்று நாயகம் அவர்களை வரவேற்றாங்க. ஆ ஆமா தானே, அந்த மாதிரி வரவேற்றாங்க. புழுதியிலையும் அவ்வளவு சிரமத்திலையும் நின்று தாலா அல் பத்ருன்னு சொல்லி பைத்து பாடி வரவேற்றாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையே ரசூல் வருவதற்கு முன்பதாகவே முழுமையாக இஸ்லாம் பரவிடுச்சு. அதுக்கு காரணமாக இருந்தது யார் அப்படின்னா, அல்லாஹ் அவங்கள காரண காரியாக்குனது முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள். அவங்க மக்கால ஒரு ம மக்கால வந்து மிகப்பெரிய செல்வந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க ஒரு வீதியில போனாங்கன்னா, அவங்க அத்தர் போட்டாங்கன்னா அன்னைக்கு இரவு வரைக்கும் அந்த அத்தர் ஸ்மெல் போகாது அந்த வீதியிலிருந்து. அத்தர் பேர் தெரியல சொல்றேன். அப்போ அந்த அத்தர் என்ன செய்வாங்கன்னா, இவன் இந்த இந்த தெருவில் வந்து முஸ்அப் வந்திருக்கு வந்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அவர் இஸ்லாத்தை ஏற்ற ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணாங்கன்னா, இருக்கிற ஆடையெல்லாம் உருவிட்டு வெறுமனை அவங்கள வெளியில விட்டாங்க. அவங்களோட தாய் தந்தையர்கள் கதவை வச்சு, அதாவது ரூம்ல வச்சு பூட்டி வச்சாங்க. அதை கடந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு இங்கே வந்து முழுமையாக மதீனா நகரம் ஃபுல்லாக இஸ்லாம் பரவுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தாங்க. அவங்க இந்த போரில் கொல்லப்பட்டாங்க. அவ்வளவு உயர்வாக வாழ்ந்தாங்க. அவ்வளவு உயர்வாக இருந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள், மதீனா நகருக்கு ஃபுல்லாக இஸ்லாம் வர்றதுக்கு காரணமாக இருந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த போரில் ஷஹீதாக்கப்பட்டாங்க. அவங்க காலு கால் தலைக்கு தலை தலையில கஃன் துணி போட்டால் கால் தெரியுது, காலில் கஃன் துணி போட்டால் தலை தெரியுது. அப்படியான நிலையில சஹாபாக்கள் அவ்வளவு சிரமப்பட்டாங்க இந்த போருக்கு பிறகு. இந்த போர் ஒரு சின்ன சம்பவம் தான். இந்த மலை உச்சியில ஒரு முப்பது பேரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிப்பாட்டி இருந்தாங்க. இங்கே வந்து போர் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ எதிரிகள் என்ன செஞ்சாங்க, இங்கே சஹாபாக்கள் போர் செய்யறதை பார்த்துட்டு எதிரிகள்லாம் பயந்து ஓடி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓட ஆரம்பிச்சா நமக்கு வெற்றி கிடைச்சிருச்சுன்னு உள்ள வந்தப்போ அங்கே யாரோட தலைமையில இருந்தாங்களோ அந்த தலைமைக்கு அந்த சஹாபாக்கள் கட்டுப்படாம கீழே வந்ததுனால இந்த எதிரிகள் இப்படியே சுற்றி கொண்டு போய் உள்ளடியா வந்து அந்த பக்கமாக இறங்கி எந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆளை நிப்பாட்டி இருந்தாங்களோ அதே மலை மேலே ஏறி திரும்ப வந்து இறங்கி பின்பக்கமாக வந்து தாக்கி எழுபது சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க இந்த போரில். ஒவ்வொரு சஹாபாக்களும் பெரிய பெரிய சஹாபாக்கள். அதனால தான் இங்கே வந்தால் துவா செஞ்சுட்டு, ஆமாம், ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் இந்த இடத்துல வந்து துவா செய்கிறது நம்ம மேலே கடமை. அதனால நம்ம வந்து அவங்க பேரில் ஜியாரத் செஞ்சுட்டு இந்த மலைகள் இதெல்லாம் வந்து மலையாவே இல்லை, இந்த இடத்துல ஒரு பள்ளி இப்போ கட்டியிருக்கிறாங்க. அந்த பள்ளி எல்லா விஷயங்களுமே ஒரு சிறப்பு வாய்ந்த இடம். அதனால இந்த இடத்துல நம்ம துவா செஞ்சுட்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் கிளம்புவோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால மஸ்ஜிதுல் கிப்லத்தைன் அப்படின்ற ஒரு இடத்துக்கிட்ட நம்ம இருக்கிறோம். நீங்க தூரமாக பிடிக்கலாம், ஒன்று கேட்கும். அதாவது என்ன அப்படின்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உஹது மலையிலிருந்து மதீனமா போற வழியில இந்த பள்ளிவாசல் இருக்கு. இங்க வந்து ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு வந்தாங்க. அந்த விருந்துக்கு வர்ற வரைக்குமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு என்ன மனசுல அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவை நோக்கி தொழுவல, புனித புனித தலங்கள், இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் புனித தலங்கள் அப்படின்னு மதிக்கப்படக்கூடிய பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதாங்க. அதுவும் ஒரு புனித தலம் தான். அதை நோக்கி பைத்துல் முகத்தஸ் எங்க இருக்கு? இப்படி இருக்கு, இந்த பக்கம் இருக்கு, வடக்கு நோக்கி இருக்கு. இப்படிதான் தொழுதுகிட்டு இருந்தாங்க. அப்ப இப்படி தொழுதுகிட்டு இருந்தவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காபாலே அதாவது அப்படிதான் தொழுதாங்க. அதனால என்ன செய்வாங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தொழுகையை பார்த்து காபால ரெண்டு பக்கம் மட்டும் தான் தொழுவாங்க. இந்த பக்கம் தொழுவாங்க, காபா முன்னாடி இருக்கிற மாதிரி தொழுவாங்க. அந்த பக்கம் தொழுதா காபாவுக்கு எதிராக தொழுவுற மாதிரி இருக்குமே. அப்போ வெடப்பாங்க, இவர் வந்து கொண்டு வந்த மார்க்கத்துல இப்படியெல்லாம் வந்து என்ன செய்யறாரு, காபாவை நோக்கி தொழுவாம அப்படி அங்க நோக்கி தொழுவ சொல்றாரு அப்படின்னு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எண்ணத்தை வந்து வெளிக்காட்டவே இல்லை. மதீனா நகர் வந்து சுமார் பதினேழு மாசம் வரைக்கும் பதினேழு மாசம் வரைக்கும் அல்லாஹ் தாலா இந்த பைத்துல் முகத்தஸ் நோக்கி தான் தொலை வச்சான். அப்போ ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு வந்த இடத்துலதான் அல்லாஹ் அந்த தொழு தொழுகை முடிச்சு அசர்னு வருது, ஒரு ரிவாயத்துல லொகர்னு வருது. ரெண்டு ரகாயத்து இப்படி தொழுவ வச்சுட்டாங்க. தொழுவும் போது அல்லாஹ்வுடைய வசனம் இருக்கு, கது நரா தகல்லுப வஜ்ஹக ஃபிஸ் ஸமாஇ பலனு வல்லி என்னக கிப்லத்தன் தர்லாஹா வல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம் வஹைசுமா குந்தும். இப்படி இந்த மாதிரியான வசனங்களை அல்லாஹ் இறக்கிட்டான். ஓ நபி நாயகமே, நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? தொழுவும் போது இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, மேல மேல பாக்குறீங்க. கது நரா தகல்லுப வஜ்ஹக ஃபிஸ் ஸமா, மேல மேல பாக்குறீங்க. எதை நோக்கி நீங்க தொழு எதிர்பார்க்கறீங்களோ வல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், உங்களுடைய முகங்களை அல்லாஹ்வுடைய காபத்துல்லாவை நோக்கி நீங்க திருப்பிக்கலாம். ஷத்ரல் மஸ்ஜிதுல் ஹராம் அப்படிங்கிற அந்த வசனத்தை இங்க இந்த பள்ளிவாசலை வச்சுதான் என்ன செஞ்சா அல்லாஹ் இறக்குனா. அதனால இந்த இடத்துல மஸ்ஜிதுல் கிப்லத்தை, கிப்லானா ஒண்ணு, கிப்லத்தைனா ரெண்டு, ரெண்டு கிப்லாக்கள் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் அப்படின்னு பேர் கொண்ட இந்த மதீனா மாநகர்ல இருக்கக்கூடிய இந்த ம மஸ்ஜிது கிப்லத்தைன்ல நம்ம இப்படி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடம். இது எந்த இடத்துல சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் அந்த யகூதிகளிடத்திலிருந்து இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில அல்லாஹ் கொடுத்த நாள், கொடுத்த வஹி, கொடுத்த மாதம் இந்த கிப்லத்துல் மஸ்ஜிதுல வச்சுதான் அல்லாஹ் கொடுத்தான்ற அடிப்படையில சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மஸ்ஜிதுல வந்து தஹிய்யத்துல் மஸ்ஜித் ரெண்டு ரக்காயத்தை நம்ம வந்து தொழுதுக்கணும். தஹிய்யத்துல் ஒவ்வொரு பள்ளி, எந்த பள்ளிக்கு போனாலும் அந்த பள்ளியுடைய சுன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அந்த சுன்னத்தை தஹிய்யத்துல் மஸ்ஜிதா ரெண்டு ரக்காயத் தொழுது தொழுதுறோமா இன்ஷா அல்லாஹ்? போலாம்.
இறுதியாக அகழ் யுத்தம் நடந்த இடத்துக்கு போவோம். அதனுடைய வரலாற்றை கவனிங்க, ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு.
இது இது கிடையாது மஸ்ஜிதே குபா. அதாவது உள்ள வந்தோடனே ஃபர்ஸ்ட் ஒரு ஏழைகள்கிட்ட எத்தீம்கள்ட்ட பணம் கொடுத்து கைகளால் செங்கலையும் மண்ணையும் எடுத்து கல்லையும் எடுத்து க கருங்கல்லை எடுத்து கட்டின பள்ளிவாசல் தான் மஸ்ஜிதே குபா.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார், பக்கத்துல வாங்க, அப்பதான் நல்லா கேட்கும் சத்தமா. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம சொன்ன மாதிரி பஸ்ல சொன்ன மாதிரி மஸ்ஜித் குபா இதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகருக்கு வந்த பிறகு முதல் வேலை தான் எங்க தங்குறது, தான் எங்க சாப்பிடுறது, தான் எங்க தூங்குறது, உறங்குறது என்ற விஷயம்லாம் இல்ல. முதல்ல அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நிறுவினார்கள். அதற்காக ஒரு ஒரு எத்தீம்கள்ட்ட இருந்து இடம் வாங்கி தங்களுடைய கைகளால தாங்கள் தங்களுடைய கைகளாக மண் அள்ளி தங்களுடைய கைகளாக கல்லை எடுத்து இந்த பள்ளிவாசல் மஸ்ஜித் குபாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டினார்கள். அவர்கள் மரணிக்கும் காலம் வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்திலே இருக்கும் போதெல்லாம் சனிக்கிழமை சனிக்கிழமை நாயகம் அவர்கள் இந்த மஸ்ஜித் குபாவிற்கு வந்து இரண்டு ரக்காய் தொழுது விட்டு இங்கு இளைபாரி விட்டு செல்வார்கள். இதற்கு பின்னாடிதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஏதேனும் மன சஞ்சோடங்கள் ஏற்படும் போது அந்த இடத்திலே வந்து வரக்கூடிய தோட்டம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவருடைய அந்த தோட்டம் இதற்கு பின்னால் இருக்கிறது, இளைபாறக்கூடிய அந்த தோட்டம். ஆகையினால இந்த பகுதிகள்லாம் இஸ்லாமியத்தினுடைய நினைவு சின்னங்களாக இன்றும் பராமரிக்கப்படுகிறது. இங்க வரைக்கும் சம்சம் தண்ணிய இங்க வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க. யார் யார் மஸ்ஜித் குபாவிலே இரண்டு ரக்காய் தொழுவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு உம்ரா செய்த நன்மையை தருகிறான் என்கிற ஹதீஸின் அடிப்படையிலே கூட நாயகம் அவர்கள் இதனுடைய இந்த மஸ்ஜிதினுடைய சவாபுகளை எடுத்துச் சொல்லி மக்களை இந்த மஸ்ஜிதின் பக்கம் அழைத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய இறை இல்லம் இங்கு இந்த நிறுவப்பட்டதனுடைய முதல் காரணம் இங்கிருந்துதான் ஒட்டுமொத்த மதீனாவும் செழிசெழிப்பாகவும் வளர்ச்சியும் அடைந்ததாக வரலாற்றினுடைய பின்னணிகள் நமக்கு போதிக்கின்றது, எடுத்து காட்டுகின்றது. இப்பொழுது நாம் சென்று ஒழு செய்து விட்டு இந்த மஸ்ஜிதே குபாவிலே நாம் தொழ இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் செய்வோமா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களே, நம்ம மஸ்ஜிதே குபால இருக்கோம். இங்கே பாருங்கள், மஸ்ஜிதே குபால எனக்கு பின்னாடி ஹிஃபுல் மதரசா வந்து நடைபெறுகிறது. நான் இதை சம்மந்தமாக கேட்டேன். அனுதினமும் ஹிஃபுல் மதரசா இங்கு நடைபெறுவதாக சொன்னாங்க. காட்சி, வயது முதிர்ந்த மாணவர், வயது முதிர்ந்த மாணவர், இளமையான ஆசிரியர். இது மஸ்ஜித் குபால.
அகழ்போர் என்பது கூட்டமைப்பு போர், கஸ்வா அல் அஹஸாப் போர் மற்றும் ஹந்தக் போர் என்று அழைக்கப்பட்டது. ஷவ்வால் மாதத்தில் நடந்த அகழ்போர் சத்தியத்தையும் பொய்யையும் விசுவாசிகளையும் விசுவாசமற்றவர்களையும் வேறுபடுத்தி காட்டியது. கடினமான காலங்களிலும் அல்லாஹ்வை நம்புவதன் முக்கியத்துவத்தையும் அவனுடைய திட்டங்களை நம்புவதன் முக்கியத்துவத்தையும் கற்பித்தது.
உஹது போரில் வெற்றி பெற்ற உடனேயே குரேஷி தலைவர்கள் தாங்கள் முடிவெடுக்காமல் போராடியதையும் தங்கள் வெற்றி தங்களுக்கு எந்த பலனையும் தரவில்லை என்பதையும் உணர்ந்தார்கள். யூதர்களும் குரேஷியர்களும் முஸ்லிம்களுக்கு எதிராக ஒன்று திரண்டு பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தனர். அந்த பிரச்சார செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்விப்பட்டதும் தனது தோழர்களை அழைத்து அதற்கான திட்டங்களை வகுத்தனர். இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். இப்போது மதினா நகரை குறிவைத்து தாக்க இருக்கிறார்கள். இந்த மதினாவினுடைய உள்ளுக்குள் அவர்கள் எல்லைக்குள் வரக்கூடாது. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசனை தொடங்கிய போது சல்மான் அல் ஃபாரிஸ் ரதியல்லாஹு அவர்கள் ஆலோசனைப்படி மதினாவின் வடக்கு எல்லையை சுற்றி ஒரு அகழ் தோண்டும் தோண்டலாம் என்று அவர்கள் கூறினார்கள். ஏனென்றால் மற்ற பக்கங்கள் மலை மற்றும் அடர்ந்த காடுகளால் மூடப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த மதினாவினுடைய வடக்கு பகுதியில் மட்டும் நாம் அகழ் குழி தோண்டினால் போதுமானது என்று திட்டம் தீட்டினார்கள்.
இதோ நீங்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா, இந்த குழியை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து சஹாபாக்கள் தோண்டினார்கள்.
இந்த அகழ் ஹந்தக் போர் என்பது மூவாயிரம் முஸ்லீம்கள் மட்டுமே இருந்தார்கள், முஹாஜிரீன்கள் மற்றும் அன்சார் அன்சாரி சஹாபாக்கள். எதிரிகள் படையிலே பத்தாயிரம் பேர், எல்லா எதிரிகளும் சேர்ந்து பத்தாயிரம் பேர், அறுநூறு குதிரைகள் மற்றும் சில ஒட்டகங்களோடு துணிச்சலோடு போரிட்டார்கள். குறைஷி படையினரால் பல முறை சோதனை நடத்தப்பட்ட பிறகும் அவர்களால் அகழை கடக்க முடியவே இல்லை. இது கூட்டமைப்புகள், இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் போறாங்க. எந்த பக்கமாவது போய் மதீனாவுக்குள்ள போய் அடிச்சிடலாம், மதீனாவு வாசிகளை தாக்கிடலாம் அப்படின்னு சொல்றப்போ ஒவ்வொரு நாளும் கடந்து செல்லும் போதும் மதீனாவின் கடுமையான காற்று வலுவடை வலுவடைந்து எதிரிகளுக்கு உயிர் வாழ்வதை கடினமாக ஆக்கியது. தாக்குதல் நடத்தும் படைக்கு ஒரு சவாலான சூழ்நிலையை உருவாக்கியது. குறைஷியர்கள் உயிர் பிழைக்க கடுமையாக போராடினாலும் அல்லாஹ் அனுப்பிய புயல் அவர்களை நிரந்தரமாக விரட்டியது. புயல் காத்து ஒருபுறம் என்ன சொல்றது மழை, இப்படி மாறி மாறி அடித்து அல்லாஹ்வின் மீதுள்ள தவக்குலை கொண்டு முஸ்லிம்கள் துணிச்சலோடு அந்த அந்த கடுமையான சூழ்நிலையிலும் போராடியதால் அல்லாஹ் அந்த அகழ் போரிலே மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான்.
கண்ணியமானவர்களே, இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது பத்ரு ஜபலுல் மலாய்க்கா. பத்ரு போர்க்களத்திலே அல்லாஹ் மலக்குமார்களை இறக்கினான் அல்லவா, இந்த மலையில இந்த மணல் வழியில தான் அல்லாஹ் இந்த பாலைவனத்தில் இறக்கி தான் அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்தான். இது சம்பந்தமா விரிவான தெளிவான வீடியோவை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.